பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம். திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். வானமும் சிங்காசனம் பூமி உமது பாதபடி ஆண்டவரே. அப்பா, நீங்க சொல்லியிருக்கீங்க ராஜா, ஆண்டவரே, தேசமும் தேசத்தில் இருக்கிற குடிகள் எல்லாம் உம்முடையதுன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. மாமிசமான யாவரும் என்னிடத்தில் வருவார்கள் என்று நீங்க வாக்கு பண்ணியிருக்கீங்க ராஜா. அப்பா, இப்பொழுதும் கூட நீங்க சொன்னீங்க, கடைசி நாட்களில் நான் மாமிசமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உன் குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்கதரிசனம் சொல்வார்கள், உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள், உன்னுடைய மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள்னு சொன்னீங்கப்பா. என் அன்பு தகப்பன், எங்கள் தேசத்திலே பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை, கடைசி கால அபிஷேகத்தை எங்கள் தேசத்தின் மீது ஊற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அப்பா, இந்த Jesus loves all சபையிலே ஊற்றப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. தேசத்தில் இருக்கிற எல்லா சபையிலும் கர்த்தாவே பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் ஊற்றப்படணும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த திருவள்ளூர் பட்டணத்தில எழுப்புதலின் அக்கினி போடணும் ஜெபிக்கிறேன்ப்பா. பின்மாறி மழையை நீர் ஊற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்போஸ்தலர்கள் மீது ஊற்றின அதே அபிஷேகத்தை ஆண்டவரே பின்வாங்கி போகக்கூடாது என்று பேதுரு மீது ஊற்றின அபிஷேகத்தை, பேதுரு சீஷர்களோடு ஆண்டவரை ஊற்றின அபிஷேகத்தை அப்பா இந்த உபவாச ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் ஊற்றுவீராக. தூரத்திலிருந்து ஆண்டவரே இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் மீது பின்மாறி அபிஷேகத்தை ஊற்றுவீராக ஆண்டவரே. எல்லோருடைய குடும்பங்கள் பிள்ளைகள் மீது உம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுவீராக. எல்லா பட்டணங்கள் மீது உம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுவீராக. உம்முடைய வருகை சமீபமாக இருக்கிறதப்பா. ஏனோக்கு உம்முடைய சஞ்சரித்து எடுத்துக்கொள்ளப்பட்டது போல அப்பா உம்முடைய ரகசிய வருகை ஒன்று இருக்கிறதப்பா. அந்த வருகையில அனைவரும் எடுத்துக்கொள்ளப்படணும் ஆண்டவரே. இதோ திருடனை போல வருவேன் என்று சொன்னவரப்பா, இதோ நான் சீக்கிரமாய் வருவேன், அவனவன் கிரியையின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறதுன்னு சொல்லியிருக்கீங்க ராஜா. அதற்கு முன்பதாக உம்முடைய வருகைக்கு நாங்கள் அனைவரும் ஆயத்தப்பட வேண்டும். அநேகரையும் நாங்கள் ஆயத்தப்படுத்த வேண்டும் ஆண்டவரே. ஒருவனாகிலும் கெட்டு போவது பரலோக பிதாவின் சித்தம் அல்ல ராஜா. அப்படி இருக்க எங்கள் உற்றார் உறவினர்கள், எங்கள் ரத்த சம்பந்தங்கள், எங்கள் பட்டண ஜனங்கள், எங்கள் பகுதி ஜனங்கள் ஆண்டவரை கெட்டு போவது உமக்கு சித்தம் இல்ல ராஜா. அவர்கள் நரக பாதாளத்துக்கு போவது உமக்கு சித்தம் இல்ல ஆண்டவரே. அப்போஸ்தலர் 16:31 எழுதியிருக்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னீர் ஆண்டவரே. ரட்சிப்பு கர்த்தருடையது அல்லவா? என் ஜனங்களெல்லாம் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. உம்மை அறிகிற அறிவினால் நிரப்பப்படணும் ஆண்டவரே. பிரகாசமுள்ள மனக்கண்கள் திறக்கப்படணும் ஆண்டவரே. எல்லா அசுத்தங்கள், எல்லா அருவருப்புகள், எல்லா பாவ இச்சை காரியங்கள், காம விகாரங்கள் ஒழிந்து போகணும் ஆண்டவரே. எல்லா பிரிவினை ஆவிகள், குடும்பத்துல கலகம், தேவையில்லாத சண்டைகளை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள் பாதாளத்துக்கு போகணும் ஆண்டவரே. என் கர்த்தர் தாமே அற்புதங்களை அதிசயங்களை தருவீராக ராஜா. என் கர்த்தர் தாமே அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே. தகப்பனே, என் அன்பு தகப்பன் ஆண்டவரே, எங்கள் கண்கள் அதிசயங்களை காண செய்வீராக. அனைவரும் ரட்சிக்கப்படுவதும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வதும் ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்வதும் சபைக்கு குடும்பம் குடும்பமாக வரும்படியாய் ஆண்டவரே ஒரு பெரிய காரியத்தை எங்கள் தேசத்திலே செய்வீராக. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று எழுதியிருக்கிறதப்பா. ஆண்டவரே, என் அன்பு தகப்பன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன்ப்பா. எங்கள் தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதலை கட்டளையிடுவீராகப்பா. தேசத்தில் இருக்கிற அதிகாரிகள், ஒவ்வொரு மாநில முதல்வர்கள், ஒவ்வொரு மாவட்ட கலெக்டர்கள் ஆண்டவரே, போலீஸ் அதிகாரிகள் அனைவரும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. ஆண்டவரே, கர்த்தரே தெய்வம், இயேசுவே ஆண்டவர் என்ற முழக்கம் உண்டாகணும் ராஜா. முழங்கால்கள் முடங்கணும் ஆண்டவரே. கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கை செய்யணும் ஆண்டவரே. அப்பா, கல்லான இருதயத்தை பிடுங்கி போடுவீராக, சதையுள்ள இருதயத்தை வைப்பீராக ராஜா. எல்லா பார்வோன் பிசாசிடம் இருந்து உம்முடைய ஜனங்களை நீர் விடுவிப்பீராக ராஜா. ஆண்டவரே, சுவிசேஷம் பரவும்படி கேப்ரியல் தேவ சேனைக்கு கட்டளையிடுவீராக. உம்முடைய சுவிசேஷம் பரவ விடாதபடிக்கு தடை செய்கிற பொல்லாத பிசாசை பாதாளத்திலே கட்டி போட நீர் மிகாவேல் தேவ சேனைக்கு கட்டளையிடுவீராக. 8 திசையிலும் சுவிசேஷம் பரவணும் ராஜா, சுவிசேஷம் பரவணும்ப்பா. உம்மை பற்றி சொல்லும் பொழுது ஆண்டவரே கேளாதபடிக்கு அவர்கள் செவி மந்தமாக இருக்கக்கூடாதப்பா. அவர்கள் இருதயம் கடினப்படக்கூடாதப்பா. உம்முடைய இருதயங்கள் இயேசு என்று சொல்லும் பொழுது பாதாளம் நடு நடுங்குகிறது ராஜா. இயேசு என்று சொல்லும் பொழுது அவர்கள் இருதயம் உடைக்கப்படணும் ஆண்டவரே. அவர்கள் கல்லான இருதயம் உடைக்கப்படணும் ஆண்டவரே. சதையுள்ள இருதயம் வைக்கப்படணும் ஆண்டவரே. இந்த இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க வேண்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட எழுப்புதலின் அக்கினியை நீர் போடுவீராக ராஜா. பேதுரு பிரசங்கிக்கும் பொழுது 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள் ஆண்டவரே. ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டார்கள் ஆண்டவரே. உபவாசத்திலும் ஜெபத்திலும் அப்பம் பிட்குதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள் ஆண்டவரே. அதே ஆதி நாட்கள் அப்போஸ்தலர்களின் அற்புதங்களை இந்த கடைசி காலத்திலே செய்வீராக, எங்களை கொண்டு செய்வீராக ராஜா. பேதுருவை போல வல்லமையாய் எங்களை பயன்படுத்துவீராக ராஜா. உம்மாலே கூடும் ஆண்டவரே, உம்மாலே கூடும் ஆண்டவரே. என் ஜனங்களை ரட்சிப்பது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. நீங்க சொன்னீங்க, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்னையில வருகிறவனை, என் அண்டையில வருகிறவனை நான் புறம்பே தள்ளுகிறது இல்லைன்னு சொல்றீங்கப்பா. உம் அண்டையில வந்தவர்களுக்கு அற்புதம் நடக்கட்டும் ராஜா. உம் அண்டையில வந்தவர்களுக்கு அற்புத அதிசயங்கள் நடக்கணும்ப்பா. நான் இயேசுவை தேடி போனேன், இயேசப்பா எனக்கு அற்புதங்களை செய்தார் என்று சாட்சிகள் எழும்பணும் ஆண்டவரே, கர்த்தர் வல்லமையுள்ளவர், அவர் நாமம் பராக்கிரமம் உள்ளது, அவர் அற்புதங்களை செய்கிற தேவன் என்று எல்லார் கண்களும் பார்க்கணும் ராஜா. நீங்க செய்வீங்கப்பா. உம்முடைய கரம், உம்முடைய ஓங்கிய புயம், உம்முடைய பலத்த கரம் அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே. பார்வோன் பிடியிலிருந்து 6 லட்சம் குடும்பத்தை விடுத்தீர் என்றால் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் ரத்த சம்பந்தங்களையும் என் பட்டண ஜனங்களையும் விடுவிப்பது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. அந்த மாயையை, அந்த தகப்பனை மூட நம்பிக்கையை, பாரம்பரியத்தை, மத சடங்குகளை பின்பற்றி கொண்டிருக்கிற என் ஜனங்களை விடுவிப்பது உமக்கு லேசான காரியம், உமக்கு அற்ப காரியம் ஆண்டவரே, அற்ப காரியம் ஆண்டவரே. உங்க சமூகத்திலே நின்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. புதிய ஆத்துமாக்களை நீர் அழைத்து கொண்டு வருவீர், புதிய ஆத்துமாக்களை அழைத்து கொண்டு வருவீர். கல்லாதவர்களும் அவிசுவாசிகளுக்கும் தீர்க்க தரிசனம் உரைக்கப்படணும் ஆண்டவரே. அவர்கள் இருதயம் கொழுந்து விட்டு அனலாகணும் ஆண்டவரே. இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு என்பவர் மட்டுமே உண்மையுள்ள தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படி, அற்புதங்களை செய்கிற தேவன் என்பதை, நரக பாதாளத்திலிருந்து விடுவிக்கிறவர் இயேசு மட்டுமே என்பதை என் ஜனங்கள் அறிந்து கொள்ளணும் ஆண்டவரே. நித்திய ஜீவனை தருவதற்கு, பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷகுமாரனுக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு என்பதையும் என் ஜனங்கள் அறிந்து கொள்ளணும் ஆண்டவரே. என் கர்த்தருடைய மகிமையை அறிகிற அறிவினாலே ஜனங்கள் நிரப்பப்படணும் ஆண்டவரே. எப்படி பூமி சமுத்திரத்தினாலே நிறைந்திருக்கிறதோ அப்படியாய் கர்த்தாவே, சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறதோ அப்படியாய் என் ஜனங்கள் எல்லாம் என் கர்த்தருடைய மகிமையை அறிகிற அறிவினால் நிரம்பியிருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, எங்கள் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. எங்கள் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா.